Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். எந்த பக்கமும் காலடியை எடுத்து வைக்க முடியாத நிலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். எதையாவது செய்து இந்த சூழ்நிலையில் இருந்து விடுபட்டு விட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என்ன செய்வதற்கும் உனக்குள் துணிவில்லை. செய்யலாமா வேண்டாமா என்று உன்னுள் நீயே கேள்வி கேட்டுக்கொண்டுதான் தயங்கிக் கொண்டிருக்கிறாய். யாரிடம் சரியான யோசனை கேட்பதென்று நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நீ யாரையும் தேடி போக வேண்டாம். உன்னை தேடி உன் அம்மா வந்து விட்டேன். அத்தனை குழப்பங்களையும் தெளிவுபடுத்துகிறேன். பல நாட்களாக யோசித்து யோசித்து இப்பொழுது இதை செய்து விடலாமா என்று முடிவெடுத்திருக்கிறாய் அல்லவா? அது சரியான முடிவுதான். இந்த முயற்சியை தாராளமாக செய்யலாம். தயக்கமின்றி நாளையே செய்ய துவங்கு. இதில் ஒருபோதும் தவறு நேரிடாது. ஏனெனில் உன் அம்மா உன்னை என் கண் பார்வையிலே வைத்துள்ளேன். என்னிடத்தில் எப்பொழுதும் நம்பிக்கையும் பொறுமையையும் வைத்துக்கொள். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் பிள்ளையே, நான் உன் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றேன். தாய் ஆமையானது தனது இளம் குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி ஆற்றின் அக்கறையில் இருப்பினும் தன் அன்பு பார்வையால் பேணி வளர்ப்பது போன்றுதான் நானும் உன்னை வளர்த்து கொண்டிருக்கின்றேன். நீ எத்தனை தூரத்தில் இருந்தாலும் என் கண்ணோட்டத்திலேயே இருப்பாய். என் கண் பார்வையின் எல்லைக்குள் தான் இருப்பாய். நீ என்ன செய்தாலும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளை எப்பொழுதும் தவறான செயல்களை செய்ய மாட்டாய். உன் மனதை நான் அறிவேன் கண்மணி. வளர்ந்து விட்டாய் தவிர இன்னும் என் பிள்ளை குழந்தை மனம் கொண்டவர்தான். நடக்குழந்தை தத்தி தத்தி நடப்பது போலத்தான் நீயும் உன் வாழ்க்கையில் பயந்து பயந்து அடியெடுத்து வைக்கிறாய். உன்மேல் தவறு இல்லை. நீ அத்தனை இன்னல்களையும் உன் வாழ்க்கையில் சந்தித்துள்ளாய். நீ என்ன செய்தாலும் அதில் குற்றங்களும் குறைகளும் கண்டுபிடிப்பவர் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்களை கண்டு ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. ஒன்றை தெரிந்து கொள், உன்னிடம் இறைசக்தி இருக்கிறது. இறைசக்தி என்பது பிரம்மாண்டமான எந்த ஒளிவட்டமும் இல்லை. திக்கு தெரியாமல் தவிக்கும் ஜீவனுக்கு யார் மூலமாவது உதவிக்கரம் நீட்டுவதுதான் இறை. ஆதரவற்ற உயிர்களுக்கு ஆதரவாக தோள் கொடுக்கும் சக்திதான் இறை. தாங்க முடியாத துயரத்தை பகிர்ந்து கொள்ள வந்து சேரும் உயிர்தான் இறை.
இது மனித வடிவமாகவும் வரலாம், ஆத்ம சக்தியாகவும் வரலாம். உன்னுள் எழும் புத்துணர்வும் எண்ணங்களும் ஒருவித இறை சக்திதான். ஆட்டம் போட்டவனை அடக்குவதும் அடக்குபவனை ஆள வைப்பதும் அந்த இறை சக்தியே. இந்த உலகில் உண்மையை வாழ வைப்பதும் அன்பை பகிர வைப்பதும் இறை சக்தியே. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து விரைவில் நீ மீண்டு வருவாய். நிச்சயம் நான் வர வைப்பேன். எல்லா எதிர்மறை சூழ்நிலையிலும் ஜெயிப்பாய். பயப்படாதே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயலில் இறங்கு. நல்லது நடக்கும். நாட்கள் செல்ல செல்ல உன் மனதில் உள்ள பயமும் அதிகரித்து கொண்டே போகிறது. பிரச்சனைகள் தலையை சூழ்ந்து கொண்டது. எந்த பக்கமும் நகர உன்னால் இயலவில்லை. காத்திருந்து நீ என்னிடம் கேட்டதும் எதுவும் இன்னும் நடக்கவில்லை. இப்படியே போனால் எல்லாம் முடிந்துவிடும், உன் வாழ்க்கை அஸ்தமித்துவிடும் என்று நினைத்து பதறிக்கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, எதுவும் முடிய போவதில்லை. இப்பொழுது இருக்கும் சூழ்நிலைகள் ஒரு முடிவிற்கான அறிகுறிகள் அல்ல, உன் வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கான ஆரம்ப புள்ளி. ஆம் மகளே, நீ உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகரப் போகிறாய். அதற்கான அடித்தளம்தான் இது. உன் அம்மா உனக்கு என்றும் துணை இருப்பேன். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி, Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.